முட்டாளே, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா?
சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும்.
செவன் தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் வெள்ளத்தில் நின்று போட்டோ எடுப்பது சமுதாயத்திற்கும் ட்வீட் போடுவது எனக்கு தெரியாது என்று பேசியிருந்தார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். இந்த நிலையில் திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விஜய் குறித்தும் அவரது குடும்பத்தில் உள்ளவர்கள் குறித்தும் நாக்கு அழுகும்படி பேசிவிட்டார். இதையடுத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. பரபரப்பான ஆபாச பேச்சுகளால் சற்று பிரபலமான திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீண்டும் சர்ச்சையான வளையத்துக்குள் மாட்டிக்கொண்டார். ஏற்கனவே பாஜகவில் உள்ள நடிகை குஷ்பு ராதிகா சரத்குமார் பற்றி பேசியதால் விமர்சனத்திற்கு ஆளானார். ஆளுநர் ரவி பாஜகவில் உள்ள நடிகைகள் குறித்தும் திமுக மேடைகளில் அவர் பேசிய பேச்சு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கடும் கண்டனங்களை பெற்று தந்தது. இதையடுத்து கட்சியிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். திமுக பேச்சாளர் இருக்கும் அவர் மேடை பேச்சுகளின் போது மிகவும் ஆபாசமாக பேசுவதையும் கெட்ட வார்த்தைகளை உபயோகிப்பதும் அவருக்கு வேலையாகவே இருக்குது. மேலும் எதிர்கட்சி தலைவர்களை மிக கடுமையாக விமர்சிக்கும் வழக்கத்தை கொண்டவர். மேலும் பெண் தலைவர்களை பற்றி பேசும்பொழுது கடுமையாகவும் ஆபாசமான வார்த்தைகளை அவர் சொல்லுவார். இதையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் புகார் கொடுத்தனர். அத்தனை விவகாரங்களும் பெரிதானதை அடுத்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதோடு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் அறுபது நாட்கள் சிறைக்குள் இருந்தார். மீண்டும் வெளிவந்து அவர் பேசிய வார்த்தைக்கு வருத்தம் தெரிவித்தும் மன்னிப்பும் கேட்டார். கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே தான் பேசியது தவறு என வருத்தம் தெரிவித்ததோடு மீண்டும் கட்சியில் சேர்ந்து பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்தார். இதையடுத்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பையும் வெளியிட்டார். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய அவர் இரண்டு மணிக்கு மனைவியை எழுப்பி பாஜகவில் இணைய போவதாக சரத்குமார் கூறியதை வைத்து ஆபாசமாகவும் கொச்சையாகவும் சில கருத்துக்களை பேசிவிட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. ட்விட்டரிலும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. அதனை ராதிகா சரத்குமாரும் நடிகையுமான குஷ்பும் பதிலடி கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விஜய் குறித்தும் அவரது குடும்பத்தினர் குறித்தும் நாக்கு அழுகும்படி பேசியிருக்கிறார். இது தொடர்பாக வெளியாகியுள்ள வீடியோவில் பேசியுள்ள அவர், வெள்ளத்தில் நாங்கள் அவ்வளவு சிரமப்பட்டோம், நாங்கள் கொஞ்ச நஞ்சமா சிரமப்பட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். எங்கள் கட்சிக்காரர்கள் என்ன வெள்ளத்துல நின்று போட்டோ எடுக்கிறோமா?
சம்பிரதாயத்திற்கு ட்வீட் போடுறோமா, சம்பிரதாயத்திற்கு அறிக்கை விடுறோமா, முட்டாள் நீதான், உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா என்று கெட்ட வார்த்தையில் உன் மவனுக்கு ஓட்டு இருக்காடா என்று ஆபாசமாக பேசினார். நீ நடிகனா இருக்கும்போது உங்க அப்பா அம்மாவிற்கு சோறு போட்டியா? அதுக்கு வக்கில்லை, நீ யாரை பேசுற? அன்றைக்கே T K S Elangovan, R S Bharathi என்னை பேச விடாமல் தடுத்து விட்டார்கள். இனி நம்மை பத்தி பேசவே கூடாது, அப்படி பேசினா நசுக்கிடணும். மனைவியை காப்பாற்ற முடியாமல் கட்சிக்கு வந்த நீ தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்ற போற என கடுமையாக பேசியுள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாகவும் பரவி வருகின்றன. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்து வருகிறது.